Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18-11-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 digit guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் லாட்டரியில் W796வது குழுக்கள் நண்பர்களே. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 796 குழுக்கள் வந்தாச்சு. ஸோ அதுக்கு இது நம்ம என்ன கெஸ் கொடுக்குறோம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 17-11-2024 அக்ஷயா லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்கன்னா 139, 75, 91, 39. அதில் 139 தான் வந்து நமக்கு தேவையான ரிசல்ட். ஸோ இதில் நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபாக ஒன்று போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 139ங்க. ஸோ 139இல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 136 தான் வந்துட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் காமிக்காத நம்பர். ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி நம்பர் தான் அமையறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 136ங்கிற நம்பர் வந்து இந்த போர்டில் இல்லாமல் இருக்கிற நம்பர் நான் சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சியில் கனெக்ட் ஆகிற நம்பர் இதுன்னு சொல்லியிருந்தோம், சியில் கனெக்ட் ஆகிற நம்பர், பியில் கனெக்ட் ஆகிற நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் எல்லாமே ரிவர்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9க்கும் 2க்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிடுச்சுங்க. சி போர்டில் டேரெக்டாகவே அடிச்சுட்டு வச்சுருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 316 நம்பர் கொடுத்துருந்தோம். 316 இல்லாமல் 319 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ஆட் பண்ணி சி போர்டு மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பாக்ஸ் நம்பர் அழகாகவே தட்டி தூக்கி இருந்திருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே 036ங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஓவராலாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த 4 நம்பரில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் கால்குலேஷன் பண்ண சொல்லியிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் நம்மளே பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்க 319ங்கிற நம்பர் நம்ம எடுத்து கண்டிப்பாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்துருப்போம். ஸோ இந்த மாதிரி செலக்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 309 வந்து பார்த்தீங்கன்னா சாரி 319 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக 319 சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை 391ன்னு செலக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி 4 டிஜிட் நம்பர்ஸில் எந்த நம்பர் பாக்ஸ் நம்பரில் யூஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வின்னிங் ஆயிருந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வின்னிங் தான் கொடுத்துருக்கோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிக்சிங் கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 6 கொடுத்துட்டாங்க. 3 9 கொடுத்துருந்தாக்க சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி 1 6 கொடுத்துருக்கோம், 3 6 கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 3ஓட காம்பினேஷன் வந்து இந்த இதிலிருந்து நம்ம காம்பினேஷன் போர்ட் நம்ம யூஸ் பண்ணால் விட்டாச்சு. ஸோ அதில் வந்து சின்ன சொதப்பல் தான் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை விட நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாங்கிற நம்பிக்கையோடு நம்ம போகிறோம். டெய்லியுமே நம்பிக்கையோடு தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மொக்க பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், ஃபிரோஸ்கான் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாலுமே சாரி சொல்லிடலாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட கமெண்டும் வராது, வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் நல்லா கெஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குறீங்க. இருந்தாலும் நியரஸ்ட் கெஸிங் கொடுத்த வீடியோ நம்பர்ஸ் மட்டும் தான் வரும். 12 PM வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களோட எல்லா கெஸ்ஸும் கண்டிப்பாக வருங்க. மறக்காமல் 12 PM video பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 354 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 399 கொடுத்துருக்காரு. 783 கொடுத்துருக்காரு. அதில் 3 9ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அவர் கொடுக்கல வந்து பார்த்தீங்கன்னா 3 9 அழகாகவே பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பர் தான், thanks friend. அடுத்து சர்வஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் 3 கொடுத்துருக்காருங்க. நான் 3 100% வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையிலே ஹேண்ட்ஸ் அப் ஃப்ரெண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 3ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செம்ம கெஸ்ஸிங், வேறு லெவல் சான்ஸே இல்லாத கெஸ்ஸிங் தாங்க இது. 138 ஒரு ஃப்ராக்ஷன் மிஸ்டேக் தான். 139ஆக இருந்தால் 100% தட்டி தூக்கி வந்துருக்கலாம். உண்மையிலே சூப்பர் தாங்க. நான் உங்கள் கெஸ்ஸிங் அருமை, வேறு லெவல் நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரித்திஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். முகமது ஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி பிஎஸ் பிளாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கார். ராஜா கே வந்து பார்த்தீங்கன்னா 1 9ஓட காம்பினேஷன் ஒரு 3 மட்டும் அடிஷனல் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா பாக்ஸ் நம்பர் 100% தட்டி தூக்கிட்டு இருக்கலாம். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 6 ஆல் போர்டில் கொடுத்துட்டு 1 பாஸ் ஆயிருக்குங்க. ஓமனா செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சுந்தர் கைஸ் வந்து பார்த்தீங்க, அதாவது சண்டே கைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 394 கொடுத்துருக்காருங்க. 391ஆக இருந்ததுன்னா சூப்பர் கெஸ்ஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவர் 3 9 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்பவே நன்றிங்க. சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு சத்தாயா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 717 அவரோட காம்பினேஷன் நம்பர் வின் ஆயிருக்கு ஒரு 1. அடுத்து மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 1 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வினோதாஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 9 ஏசி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. 139 இவரும் ஃப்ராக்ஷன் தான். 3 9ஆக இருந்தால் சூப்பராக இருந்திருக்குங்க. நல்ல வேறு லெவல் கெஸிங் கொடுத்துருக்கீங்க, உண்மையிலே சூப்பர். ராமமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரோட 2 நம்பரோட மிக்சிங் காம்பினேஷன் 100% வின் ஆயிருக்குங்க. உண்மையிலுமே சூப்பருங்க. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஓட காம்பினேஷன். சேகர் வந்து பார்த்தீங்கன்னா 9ஓட காம்பினேஷன். அபினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாரி கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க.
சங்கர் யூசர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சுஜித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 3ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரிராம் மீடியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பருங்க. பரமசிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே கேரண்டி வின்னுங்க, சூப்பருங்க. அதே மாதிரி 3 9ஓட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தான். அடுத்து சுரேஷ் ஆர் சுரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 1ஓட காம்பினேஷன் 319ஆக இருந்தாலும் கூட சூப்பரான வின்னாக இருந்திருக்கும். பாக்ஸ் நம்பர் சூப்பரான கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. நன்றி, thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பால்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 டேரெக்டாக சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹரிஷ் சபரீஷ் ரித்தீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காம்பினேஷன் போர்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 காம்பினேஷன் போர்டாக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து செல்வகுமார் செல்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 காம்பினேஷன் போர்டு. அடுத்து ராஜ் கபூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 1ஓட காம்பினேஷன் 931ஆக இருந்தால் கூட 100% வின் ஆயிருந்திருக்கு. உண்மையாலுமே வந்து சூப்பரான இது கொடுத்துருக்கீங்க. ஏபி காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பருங்க. மணிரத்னம் வந்து மணிரத்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க A1 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 9 சி போர்டில் டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. இந்த கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் எல்லா கமெண்ட்டும் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. Thanks. அதாவது கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களேங்கிற சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எல்லா பேர்த்தோட கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 PM வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் ஆகும். மறக்க வேண்டாம், காண தவறாதீர்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மீன்ஸ் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட Motho TV படி கால்குலேஷன் வின்வின் லாட்டரிக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இனிமேல் பார்க்கலாம். A and B and C நம்பரில் என்ன கால்குலேஷன் வரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டரைஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 0 to 9 numbers, மொத்தம் 10 நம்பர்ஸ் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோவில் புரியும். 10 நம்பர் நம்ம கொடுக்கறது இல்லை, கண்டிப்பாக ரிப்பீட்டட் நம்பர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்ன வருங்கிற கால்குலேஷன் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 1 வரக்குண்டான வாய்ப்பும், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 0 வரக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 2 வரக்குண்டான வாய்ப்பும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கில் இருந்து வர நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த மாதிரி நம்பர் இருந்ததுன்னா எடுத்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களை, மறக்க வேண்டாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்க பவர் நம்பரில் 4 8 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் எந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணால் இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தாங்க அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. 9 வந்தால் 8 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும், 9 வந்தால் 4 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி 1ஓட காம்பினேஷனில் யூஸ் பண்ணாலும், அதாவது 139ஓட ரிசல்ட் படி 1 3 9 இந்த 3 நம்பருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷன் போர்டு 4 8ஓட காம்பினேஷன் இருக்குங்க எல்லாத்துக்குமே. ஸோ அதனால நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 8ஓட காம்பினேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறக்க வேண்டாம், இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம், மறக்க வேண்டாம் நண்பர்களே. ஸோ இதில் இருந்து வராத நம்பர் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது வராத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் 3 டிஜிட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்குகளில் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன தனியாக வருதோ அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அப்போ இதிலேருந்து நம்ம என்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதிலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா போர்ட்லேயுமே 2 இருக்குங்க. 1 இது 2 இருக்குது, 3 4 5 6 7 8 போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஓட காம்பினேஷன், 9ஓட காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 9ஓட காம்பினேஷன், 8ஓட காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா 2 இடத்துல 3 இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7ஓட காம்பினேஷனும் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம் நண்பர்களே. ஸோ ரிப்பீட்டட் கால்குலேஷன் தான், ரிப்பீட்டட் காம்பினேஷன் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். 0 யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பரில் 0 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் கால்குலேஷன், ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை என்னோட சாய்ஸ் பாக்ஸ் ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணுறது மறக்க வேண்டாம். நீங்கள் பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம், மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நம்பர் இந்த நம்பருக்குள்ளே இல்லாமல் வேறு நம்பராக இருந்ததுன்னா அதுக்கான நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், கண்டிப்பாக கொடுத்துருங்க நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கால்குலேஷன் என்ன நம்பர் வருதுன்னா 729 102 092 710 824 227 420 928 841 129 அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். இது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபைனல் டிசிஷனாக நான் கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் இருக்கட்டும். இந்த நம்பர் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 928ங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபைனல் டிசிஷன் நம்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற பவர் நம்பர். இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பவர் நம்பரில் நம்ம போர்டில் காமிக்காத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 5 6ங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இந்த 3 5 6ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியுள்ள 7 நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த 7 நம்பரையும் கனெக்ட் பண்ணி நம்ம என்ன இந்த நம்பர்கள் இதில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 429 கொடுக்கறதுக்கு உண்டான கொடுக்கலாம். கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதே மாதிரி 429 இல்லைங்க, சாரி 439 தான் கொடுக்கணும்.
கொஞ்சம் தவறுதலாக எழுதிட்டோம். 439 கொடுக்கறதுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 39 வந்ததுன்னா ரிப்பீட்டட் 39 அப்படின்னா 439 வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 752, 619 வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த 619 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்க 9 வந்தால் ரிப்பீட்டடாக 9 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ். அது இல்லாமல் கேரண்டியாக சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 வரதுக்கு உண்டான பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா சி போர்டு இந்த கடந்த மாதம் இந்த மாதத்தோட கால்குலேஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கு ஒரு நம்பர் வந்ததுன்னா 2 டேஸ் வந்து ரிப்பீட்டடாக வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9க்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ட்ரிக்காக வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் வீடியோ போடுவோம், மறக்க வேண்டாம். இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 619 நம்பர் கொடுக்குற நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட 4 டிஜிட் வீடியோ பார்க்கணுமா, லாக் ஆன் யூடியூப் சேனல். யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பண்ணுங்கள், மாணிக் விஷன் டிவின்னு சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிற சொல்லிட்டு உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18-11-2024 டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா 928ங்கிற ஒரு நம்பர், 182 நம்பர், 729ங்கிற ஒரு நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமன் போர்டு. ஸோ அதில் வந்து 2 காமன் போர்டு, அது மட்டும் இல்லாமல் ரிப்பீட்டட் நம்பர் 8, ரிப்பீட்டட் நம்பர் 9. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணிட்டுருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 9 8ஓட காம்பினேஷன் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எனக்கு இதில் வந்திருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 928ங்கிற நம்ம நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக பவர் நம்பரில் கொடுத்துருக்கோம். ஸோ என்னோட கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா 928 முன்னாடி நம்ம இங்கே இம்பார்ட்டன்ட் கொடுத்தாச்சு. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க சான்சஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால 928 நம்பர் கொடுத்துருக்க நம்பர்களே. இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். 729க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே இம்பார்ட்டன்ட் நம்பர் செலக்ட் பண்ணுற நம்பர் கேலண்டர் கெஸ் படி 729 நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்க போகிறது guarantee number plus trick number. இந்த ட்ரிக் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இங்கே இல்லாத நம்பர் டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் நம்ம நீங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இந்த மாதிரி காம்பினேஷனில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்ன காம்பினேஷன் வரும்னு சொன்னால் 72 10 71 20 சாரி 12 90 சாரி 29 98 97 22 19 27 நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 27 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டைம்ஸ் மறுபடியும் நம்ம கொடுத்துருக்கோம்னா இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணலாம். வித் அதாவது இந்த ரெண்டு நம்பர் தவிர, அதாவது 72 27 பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணாலும் ரெண்டும் ஒன்று தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பரில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் நம்பர் ஓகே இருந்துச்சுனாக்கா நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் மற்ற நம்பர் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் இன்றைக்கி வெரைட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 209 வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முக்கியமான நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களை சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே thanks. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.